ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Nimisha Sajayan இவங்க ஒன்றும் பேர் சொன்ன ஒன்றும் பெருசாக தெரியற அளவுக்கு பெரிய நடிகை இன்னும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வளரல அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இவங்க நடித்த படங்கள் எல்லாமே வந்துட்டு தமிழில் சூப்பராக ஓடின படங்கள் தான். ஒன்று சித்தார்த்துடன் சித்தா அப்படின்ற படம், இன்னொன்று அதர்வா கூட சேர்ந்து டிஎன்ஏ அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் வெளிவந்த படம் தான். இந்த ரெண்டு படத்துலையுமே உங்களோட நடிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கிராமத்து பெண்ணாகவும் இல்லைனா ஒரு நடுத்தர தட்டு மக்கள் பெண்ணாக நடிச்சிருப்பாங்க. பட் இவங்களுடைய ரியல் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்படியே வந்துட்டு ஆப்போசிட்டாக இருக்குது. டிஎன்ஏ படத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோப் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இவங்களை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சரியாக பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் உண்மை. ஏன்னா இவங்க தெலுங்குல சரி மலையாளத்தில் சரி உச்சக்கட்ட கவர்ச்சியில் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க, எஸ்பெஷலி மலையாளத்தில். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கம் போய் பார்த்த எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக், ஏன்பா அந்த பொண்ணாப்பா இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. ஏன்னா அதில் அவ்வளோ உச்சக்கட்ட கவர்ச்சியான வீடியோக்களும் புகைப்படங்களும் இருக்குது. அதில் சில புகைப்படங்கள் தற்போது வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் கசிந்த வண்ணம் இருக்குது. அதை பார்த்த எல்லாருமே உண்மையிலே இது சித்தா படத்தில் நடித்த பொண்ணு தானா, டிஎன்ஏ படத்தில் நடித்த பொண்ணு தானா அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க நடித்த ரெண்டு படத்துலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் ஆனால் தமிழ் சினிமா இவங்களை கவர்ச்சிக்கும் பயன்படுத்தலாம். பட் அதை வந்துட்டு இவங்க யூஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Whatever it is, இவங்க தேர்ந்தெடுக்கிற கதைகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, இவங்க நடிப்புக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. இப்படியே போச்சுன்னா தமிழ் சினிமாவிலே இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும்ன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ இது சம்மந்தமாக உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளுடன் கூட தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை.